காலங்கள் ரொம்ப பொக்கிஷமானது. அதுவும் ரமலானுடைய காலங்கள் காண கிடைக்காத பொக்கிஷமானது. காலங்களை வீணாக்கும் போது அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அனர்த்தத்தை அது ஏற்படுத்தி விடுகிறது. சகோதரர்களே, மறுமையின் வெற்றிக்கான பயணமாக இந்த உலக வாழ்க்கையின் காலங்களை பிரயோஜனமாக செலவழிப்பது என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா முன்னாடி வாழ்ந்த மக்களுடைய வயதும் நமக்கு தரப்படவில்லை, பலமும் தரப்படவில்லை. கொஞ்ச நஞ்ச பலமும் கொஞ்ச நஞ்ச வயதும் தான் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இருக்கின்ற காலத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். அல்லாவிற்காக அந்த நேரங்கள் காலங்களை ஒதுக்குவதில் முனைப்பு காட்ட வேண்டும் என்பதற்காக புனிதமிகுந்த ரமலான் நம்மை எதிர்நோக்கி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்றோ அல்லது நாளையோ ரமலானுடைய பிறையை நாம் பார்த்து அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் வைத்திருக்கிறார். இந்த ரமலான் மூன்று விதமான பெரும் சம்பவங்களை பின்னணியாக கொண்டது சகோதரர்களே. இந்த ரமலானில் தான் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட், திருப்பு முனையான பத்ர் யுத்த களத்தின் வெற்றியை அல்லாஹ் இந்த ரமலானில் தான் வைத்தான். அதே போல கொஞ்சம் கூட மாறாமல் ஃபத்ஹு மக்கா என்ற மக்காவை முஸ்லிம்கள் கைப்பற்றிய ஒரு திருநாளும் இந்த ரமலானில் தான் நடந்தது. மிருகங்களாக வாழ்ந்த அந்த மிருக பூமியை மனித பூமியாக மாற்ற மனிதரில் உயர்ந்தவரான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய அளவுக்கு முஸ்தீபுகளை முன்னெடுப்புகளை எடுத்ததும் இந்த புனிதமான ரமலானில் தான் என்பதை நாம் மறக்கலாகாது. அடுத்து பைத்துல் முகத்தஸ் என்ற நம்முடைய தாய் இல்லத்தின் இன்னொரு சிறந்த இல்லமாக இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் ஜெருசலம், அந்த பைத்துல் முகத்தஸை கண்ணியத்திற்குரிய சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மீட்டியதும் இந்த ரமலானில் தான் என்பது இந்த ரமலானிற்கு பெருமை சேர்க்கிறது சகோதரர்களே. இப்படி எண்ணற்ற நிகழ்வுகள் இந்த ரமலானில் நடந்திருக்கின்றன. இந்த ரமலான் ஒன்றும் ஏதோ கடந்து போகக்கூடிய நாட்கள் அல்ல, மற்ற நாட்களை போல அல்ல. குர்ஆனை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் எந்த மாதத்திற்கும் அல்லாஹ் தஆலா பெயர் சொன்னது கிடையாது. கிட்டத்தட்ட 12 மாதங்கள் இஸ்லாத்தில் இருக்கின்றன. இந்த 12 மாதங்கள்ல ஒரு பேர் வரணுமே. ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஷாபான், முஹர்ரம், ரஜப், ஏதாவது ஒன்றாவது வரணுமே. வரவில்லை சகோதரர்களே. ஆனால் ஒரே ஒரு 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 மாதத்தை மட்டும் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் பெயர் சொல்லி அன்புடன் அழைக்கிறான், ரமலான் என்று அழைக்கிறான். இந்த ரமலானில் தான் உங்களுக்கு குர்ஆன் அருளப்பட்டது என்று சொல்கிறான்.
அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அப்ப இறைவனால் பெயர் சொல்லப்பட்ட அனைத்துமே பரக்கத்தானது, புகழாரம் சூட்டப்பட்ட அனைத்துமே பரக்கத்தானது. பெண்களின் பெயர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொன்னது கிடையாது. ஆனால் ஒரே ஒரு பெண்ணை சொல்லி அல்லாஹ் தஆலா அவரை கௌரவப்படுத்துகிறான். அவர்தான் சையதுனா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். சகோதரர்களே, ஆக மொத்தத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு ரமலானை சங்கைப்படுத்தும் போது அவனால் படைக்கப்பட்ட அடியார்களும் சங்கைப்படுத்த வேண்டும். சும்மா ஏதோ ஏனாத்தானோ காஞ்சமாலு என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதையில அல்ல. ரமலானை கண்ணியப்படுத்தாதவன் மீது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் டார்கெட் வைத்து அவனுக்கு இழிவை ஏற்படுத்துகிறான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதற்குண்டான கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது, ரமலான்ல நோன்பு வைக்கிறதுக்கு முடியல, சலுகை கொடுக்கப்பட்டவர், நிறை மாத கர்ப்பிணி அல்லது பால் கொடுக்கக்கூடிய தாய் அல்லது அடுத்து நோன்பு வச்சுட்டா அவருடைய உடலுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படக்கூடும் என்ற இரத்த சர்க்கரை நோயாளி அல்லது வேறு வகையான நோய்கள் மருத்துவர்களால் எச்சரிக்கப்பட்ட ஒரு நோயாளியாக இருந்தாலும் ரமலானுடைய காலகட்டத்தில் பப்ளிக்ல குடிக்கிறது அல்லது சாப்பிடுறது இதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். பப்ளிக்ல நோன்பாளிகள் முன்னால் சலுகை கொடுக்கப்பட்டவன் தான், நான் நோன்பு வைக்க வேண்டாம், பிதியா கொடுத்துட்டா போதும், நான் நோன்பு வைக்க வேண்டாம், பின்னாடி உள்ள காலகட்டத்தில் கலா செய்தா போதும் என்று சொல்லி அனுமதிக்கப்பட்டவர்கள் கூட அந்த நாளின் மதிப்பை உணராமல் வேறு விதமான காரியங்களில் உண்பது குடிப்பதை பப்ளிக்கில் செய்தானேயானால் அவனை டார்கெட் பண்ணி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வஞ்சத்திருக்கிறான். அந்த அளவுக்கு ரமலான் உயர்ந்தது. இறைவனுடைய கடமைகளை மட்டுமே மேலோங்க செய்வது. இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமலானுக்கு நிகராக எதையுமே படைக்கவில்லை. நோன்புதான் ஒரு மனிதனை, ஒரு மூமினை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு சேர்க்கும். வேற எந்த அமலையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைக்கவில்லை. இன்னும் ஒன்றை சொன்னால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். முகஸ்துதி என்பது நோன்பில் கிடையாது. மற்றதெல்லாம் முகஸ்துதி இருக்குது. பெருமைக்காக ஹஜ் செய்யறது, பெருமைக்காக தர்மம் பண்றது, பெருமைக்காக தொழுகிறது, அப்படிலாம் கூட இருக்கிறது. ஆனா பெருமைக்காக ஒருத்தன் நோன்பு பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியாது. நான் பெருமைக்காக நோன்பு வச்சேன். ஏன்னா பயங்கரமான தியாகம், எண்ணிலடங்காத தியாகம், அர்ப்பணம். அந்த அர்ப்பணத்தை அவன் கையில் எடுக்கும் போது தன் என்ற புகழ் போய்விடுகிறது, முகஸ்துதி என்ற அந்த இது முகம் தெரியாமல் போய்விடுகிறது. அப்ப அல்லாவிற்காக என்று நேர்ச்சை செய்தவனால் மட்டுமே நோன்பிருக்க முடியும் சகோதரர்களே. அந்த நோன்பையும் இருக்காமல் ஒருவன் கடத்தும் போது அவன் மூமினாக இருந்து என்ன லாபம்? அல்லாஹ்வை நம்பியவனாக இருந்து என்ன லாபம் கிடைக்க போகிறது சகோதரர்களே? அதனால்தான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானை ஒருவன் அடைந்தும் அதற்குண்டான சங்கையை செலுத்தாமல் இருந்தானேயானால் அவன் நாசமடையட்டும் என்ற ஜிப்ரையிலுடைய துஆவிற்கு துணிச்சலாக ஆமீன் என்று சொன்னார்கள். தயக்கப்படவில்லை. ரஹ்மத்துல் ஆலமீன், உலகத்தாரின் அருட்கொடை, அப்படி ஒரு ஆப்போசிட்டான ஒரு நெகட்டிவான துவாவை செய்கிறார் என்று சொல்லும்போது ரசூலுல்லாஹ்வுடைய தாயுள்ளம் துடிக்கும் அல்லவா? என்னப்பா இப்படி என் சமூகத்துல நோன்பு இருக்காதவனுக்கெல்லாம் நாசத்தை கொடுன்னு சொல்லி நீ கேட்கிற அப்படின்னு ஜிப்ரையில் அவங்க கேட்கல. அவர் கேட்ட மாத்திரத்திலேயே ஆமீன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதனால் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, நோன்பின் பலாபலன்களை, நோன்பின் முக்கியத்துவத்தை ஒவ்வொரு மூமினும், இதயத்தில் இறைவனை சுமந்த ஒவ்வொரு மூமினும் கண்டிப்பாக எடுத்து நடக்க வேண்டிய ஒரு கடமையும் கடப்பாடும் இருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எல்லா மக்களையும் அல்லாஹ் நோன்பாளிகளாக மாற்றுவானாக. இந்த நோன்பு பலவிதமான ஆரோக்கியங்களை தருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுமு தஸிஹு, நீங்கள் நோன்பிருங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்று. என்னென்ன நோய், அத்தனை நோய்களுக்கும் காரணம் என்னன்னா ஜீரண உறுப்பினுடைய அந்த குளறுபடிதான் என்று எழுதுகிறார்கள். புற்றுநோய் வருவதற்கும் ஜீரண உறுப்பு தான் காரணமாம். இரைப்பை புற்றுநோய் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குடல் புற்றுநோய் வருவதற்கும் இரைப்பை தான் காரணம். அந்த இரைப்பை சீராக இயங்குவதற்கு அதற்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். காலையிலிருந்து இரவு வரைக்கும் அதற்கு ஏதாவது ஓய்வு கொடுத்திருக்கிறோமா? காலையிலிருந்து டீ குடிப்பார், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னு சொன்னா டீயோட சேர்த்து பிஸ்கட்டை சாப்பிடுவார், கொஞ்ச நேரம் கழிச்சு நாஸ்டா பண்ணுவார். மொத்தத்தில் சரு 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 என்று அது முழுவதுமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீரண உறுப்புக்கு இந்த ஒரு மாத காலங்கள் கிட்டத்தட்ட 13 அல்லது 14 மணி நேரம் ஒருவன் ஓய்வை கொடுக்கின்ற நேரத்தில் அடுத்து அது இயங்கும் போது பெரிய அளவுக்கு புத்துணர்ச்சியோடு இயங்கும், உற்சாகத்தோடு இயங்கும். அதனால் ஆரோக்கியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு வட்டமடித்தார்கள், வட்டம் செய்தார்கள். தஸ்ஸிஹு, நீங்கள் நோன்பாளியாக ஆகுங்கள், நீங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்று சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, மன இச்சைக்கு பூட்டு. நல்லவனாக வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் கேடுகட்டவன் வெளியில் செல்லும் போது அந்த மனோ இச்சையை ஏற்படுத்தி என்னுடைய பார்வையை கலப்படம் செய்து விடுகிறானே, என் வார்த்தைகளை கலப்படம் செய்து விடுகிறானே, யாரை பற்றியும் எந்த சதிகளையும் சூழ்ச்சிகளையும் செய்யக்கூடாது, என் இதயம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அடுத்தவர்களை பற்றி உள்ள பொறாமையை என் உள்ளத்தில் போட்டு விடுகிறானே. அப்ப மனோ இச்சையை தனக்கு பெரும் ஆயுதமாக வைத்துக் கொண்டு கேடுகட்ட சைத்தான் என்னை வழிப்பறி செய்கிறான், என்னை வழி கெடுக்கிறான். அந்த ஷைத்தானுக்கு பூட்டு என்று சொல்லப்படுகிறது. சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ஷைத்தான எஜ்ரி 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 மினல் இன்சானி மஜ்ரத்தம். இன்ன ஷைத்தான எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம். மனிதனுடைய ரத்தங்கள் ஓடக்கூடிய இடத்தெல்லாம் இப்லீஸ் ஓடுறானா, சைத்தான் ஓடுறான், சைத்தான் ஓடுறான். அப்ப அந்த சைத்தானை கட்டுப்படுத்துகின்ற வழியையும் பெருமானார் சொன்னார்கள். ஃபலையிகு மஜாரியஹு பில் ஜூஇ வல் அத்ஸ். அவன் ஓடக்கூடிய வழியை நீங்க வந்து பசியினாலும் தாகத்தினாலும் அடைத்து விடுங்கள். அவன் உங்களுக்குள் வியாபிக்க முடியாத அளவுக்கு, அவன் உங்களுடைய விஷயத்தில் செயல்பட முடியாத அளவுக்கு பசியை கொண்டும் தாகத்தை கொண்டும் அவனை முடக்குங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வேற எதை வச்சும் நான் சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடுறேன்னு சொல்லி தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் கெடுக்க முடியும். ஆனால் ஒரு நோன்பாளியினுடைய பகல்கால அந்த மனோபாவத்தை பாருங்கள், பாவம் செய்யவே மாட்டான்.
தவறான சிந்தனை வராது. அமூஷ் அமைதியான முறையில் என்ன செய்வான்? களைப்பு மிகைக்க, தாகம் மிகைக்க, பசி மயக்கம் மிகைக்க, எங்கேயாவது ஒரு பள்ளி கிள்ளி கிடைக்காதான்னு போய் படுக்கத்தான் தோணும். பாவ எண்ணங்கள் அவனுக்கு வராது. நோன்பாளி சினிமா பார்க்க மாட்டான், நோன்பாளி அந்நிய பெண்ணை பார்த்து ரசிக்க மாட்டான், நோன்பாளி விதவிதமான கலர் கலர் பாவங்களை அவன் பார்க்கவே மாட்டான். ஏன்னா அவனை அந்த பசி தடுத்து விடும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, ஷைத்தானின் பாதைகளை அது அடைத்து விடும், ஷைத்தான் போகின்ற பாதையை அது முடக்கி விடும், அவனை இல்லாமல் ஆக்கிவிடும், செயல்பட முடியாமல் ஆக்கிவிடும். சகோதரர்களே, அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜாலூத்தை வந்து கொலை பண்ணவங்க அவங்க தான். ஜாலூத் என்ற கொடியவனை கொலை செய்தவர்கள் அவர்கள் தான். இந்த ஜாலூத்து பெரிய அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்ப இவனுக்கு எதிராக ஒரு பெரும் படையை திரட்டி ஹஜ்ரத் ஹாரூன் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவனுக்கு எதிராக படை திரட்டி புறப்பட்டு செல்கிறார்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மக்களை சோதிக்க நினைக்கிறார். சோதிக்க நினைத்த இறைவன் என்ன செய்யறான்னு சொன்னா, அவங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கணும்னு. என்ன டெஸ்ட்? போறவங்களுக்கெல்லாம் கடுமையான தாகம் ஏற்படுது வெயில்னால. அப்ப அவங்க சொல்றாங்க, பயங்கரமாக தாகம் ஏற்படுகிறது, தண்ணீர் தேவை இருக்கிறது என்று சொல்லும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சின்ன சோதனை கொடுத்தான். அவங்களுடைய மனசுல ஒரு பக்குவ நிலை வரணுன்றதுக்காக என்ன செய்தான்னா, ஒரு பெரும் சுனை ஒன்றை ஏற்படுத்தி அந்த சுனையில வந்து ஒரு கை பிடிதான் நீங்க தண்ணி குடிக்கணும் அப்படின்ற ஒரு சட்ட திட்டத்தை ஏற்படுத்தினான். என்ன செய்யறான்னு பார்ப்போம். மனோ இச்சை எந்த அளவுக்கு மனதை கட்டுப்படுத்தும் பண்பு அந்த மனிதர்களுக்கு எவ்வளவு இருக்கிறது என்று பார்க்கலாம் என்பதற்காக ஒரு கை அளவுக்கு தான் தண்ணி குடிக்கணுன்ற அந்த ஒரு நியதியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அம்மக்களுக்கு ஏற்படுத்தினான். ஆனா ஹவா பிடிச்ச சில பேர் என்ன பண்ணான்னு சொன்னா, குடிச்சான், மேல தண்ணி அள்ளி ஊத்திக்கிட்டான், குளிச்சான். அல்லாஹ்வுடைய இதை don't care, அவன் சொல்றான் நம்ம செய்யணுமா அப்படின்ற மாதிரி அவன் பாட்டு குடிச்சான். ஆனா சில மக்கள் மட்டும்தான் ரப்பு சொல்றான் ஒரு கை அளவுக்கு மட்டும் குடின்னு சொல்றான், இஸ்ராப் செய்யக்கூடாதுன்னு சொல்றான். அல்லாஹ் சொல்வதில் அர்த்தம் இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் ஒன்றை சொன்னானே ஆனால் அதை எந்த காரணத்தை கொண்டும் மீறக்கூடாது என்ற அந்த மனோபாவத்தோடு சையதுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து அம்மக்களும் ஒரு சிரங்கை அளவுக்கு தான் தண்ணீர் அருந்தினர். அல்லாஹு அக்பர். இந்த மக்களை வச்சுதான் ஜாலூத்தை கொன்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இந்த மக்களை வைத்துதான் ஜாலூத்தை அழித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இல்லா மன் இக்தரஃப குர்ஃபதம் பியதி. இதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், பிரஸ்தாபிக்கிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அப்ப இறைவனுடைய அந்த கட்டளையை மீறுகின்ற துணிவு மனோ இச்சைக்கு மட்டும் உண்டு, ஷைத்தானுக்கு மட்டும் உண்டு. அந்த ரெண்டையும் கட்டுப்படுத்தக்கூடிய பெரும் ஆயுதம் இந்த நோன்புதான் சகோதரர்களே. கண்ணுக்கினிய மனைவி பக்கத்தில் படுத்திருப்பாள், ஆனால் பகல் காலங்களில் அவளை தொட்டு கூட பார்க்க மாட்டான் ஒரு இளவயது மணமகன். அப்படித்தானே?
சுட சுட நாவையும் வயிற்றையும் துளைக்கக்கூடிய பிரியாணியை கொண்டு மாலிக் உங்க கையில கொடுத்தா நோன்பு வச்சிருக்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? வேண்டாம், என்னை படைத்த ரப்புக்கு நான் நோன்பு இருக்கிறேன், அது தொடக்கூடாதுன்னா. பிரியாணிப்பா, பிரியாணியா இருந்தா என்ன, எதா இருந்தா என்ன, என்னை படைத்தவனுக்காக நான் நோன்பு இருக்கிறேன், நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் இதை நான் சாப்பிடுவேன், அருந்துவேன் என்று சொல்கிறாரா இல்லையா? அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த இரையச்சத்தையும் இந்த மனோபாவத்தையும் இந்த மனப்பக்குவத்தையும் நோன்பை தவிர வேறு எதுதான் தர முடியும் சகோதரர்களே? வேறு எதுதான் தர முடியும்? இந்த ரமலான் வரும்போதே நன்மையோடு தான் வருகிறது. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஃபரஹ பிதுஹூலி ரமலான் ஹர்ரமல்லாஹு ஜஸதஹு அலன் நீரான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். என்ன அழகான வார்த்தை பாருங்க. மன் ஃபரிஹ பிதுஹூலி ரமலான், ரமலான் வருதுன்னு ஒருத்தன் சந்தோஷப்படுறான். நோன்பு மாசம் வருது, ரமலான் வருது, எப்ப வருது, எப்ப வருது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சந்தோஷத்தின் உச்சமாக ரஜபிலேயே துஆ ஆரம்பிச்சிருவாங்க. 2 மாசத்துக்கு முன்னாடியே. என்ன துஆன்னு நம்ம அதிகமா ஓதணும், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான் என்று 2 மாதத்திற்கு முன்பே நாம் அதை கையில் எடுத்து அந்த ரமலானை வரவேற்பதற்கு ரசூலோடு சேர்ந்து தயாரானோம், அவர்களோடு சேர்ந்து தயாரானோம். அப்ப அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் போது ரசூல் சொன்னாங்க, ஹர்ரமல்லாஹு ஜஸதஹு, ஹர்ரமல்லாஹு ஜஸதஹு அலன் நீரான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹர்ரமல்லாஹு ஜஸதஹு அலன் நீரான். அப்படி சந்தோஷப்படுறவனுடைய உடம்ப நெருப்பு தொடுவதை அல்லாஹ் ஹராமாக்குகிறான் என்று சொன்னாங்க. ஒரு சந்தோஷப்படும் போதே இவ்வளோன்னு சொன்னா, அந்த ரமலானுக்குள்ள நுழைஞ்சு அதனுடைய அமால்களை, குர்ஆனுடைய திலாவத்தை, அல்லாஹ் அக்பர், ஒவ்வொருத்தங்க எவ்வளவு குர்ஆன் ஓதிருக்கார்கள் தெரியுமா? ஓதி இருக்கிறார்கள் தெரியுமா? அல்லாஹ் 1000, 2000, 3000 குர்ஆன் எல்லாம் ஓதிருக்கிறார்கள். ரமலான் முழுக்க ஒரு நொடி கூட நான் ஸ்டாப்பாக வேற வகையான காரியங்களுக்கு ஈடுபட செய்து விடாமல் குர்ஆனை ஓதி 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 இந்த ரமலானை கண்ணியப்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ரமலான்ல குர்ஆன் ஓதுறதை விட சிறந்த அமல் எதுவுமே கிடையாது. திக்ரு பிக்ரு அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இந்த ரமலானுடைய மாதத்தை பொறுத்தவரை ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறங்கி இருக்கிறது என்ற அந்த தெய்வ வாக்கின் அந்த அடிப்படையில ஒரு மூமின் குர்ஆனை எடுத்து ஓதுவதுதான் சாலச் சிறந்த செயல் இந்த ரமலானுடைய காலகட்டத்தில். ஆயிரக்கணக்காக ஓதிய நம்முடைய முன்னோர்களுக்கு மத்தியில குறைந்தபட்சம் 3 குர்ஆனை நான் முடிக்க வேண்டும் சகோதரர்களே.
அரிய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வேத நூலை 3 முறையாவது நான் ஓத வேண்டும். 3 முறை நான் நியத்து வைக்கும் போது தான் ஒரு முறையாவது முடிப்பேன். அந்தோ பரிதாபம், சில மக்கள் அந்த குர்ஆனை கையிலே எடுப்பதில்லை. கேட்டா நான் ஓதலை. ஏன் அந்த ரமலானுடைய காலத்தை பயன்படுத்தி இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜில எத்தனை பேர் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறாங்க, எத்தனையோ பேர் உலமாக்கள் கூப்பிடுறாங்க, வாங்க நாங்க கத்துக் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் கத்துக்கொள்ளக்கூடிய மக்கள் எத்தனை பேர் என்பதை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், சொல்ல முடியாது. இதே சமயத்தில் ஒரு காசு கிடைக்கிறது, சம்பளம் இவ்வளோ, இதை நீங்கள் கற்றுக்கொண்டால் நல்லது என்று சொல்லும் போது காளான் வளர்க்கறதுக்கு கூட கத்துக்கிறான் நம்மால். வீட்டுல காளான் வளர்க்குற அந்த ஒரு இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வேற ஒண்ணுமே நீங்க செய்ய வேண்டாம், வீட்டுல போய் இந்த காளானை வளர்த்து எங்கள்கிட்டயே தந்துட்டீங்கன்னா போதும், அந்த காசை நாங்க உங்களுக்கு கொடுப்போம்னு நிறைய பெண்கள் வீட்டு தொழில் என்ற அடிப்படையில அந்த காளான் வளர்ப்பில் ஈடுபட்டனர். மொத்தத்தில் காசு வருகிறது என்பதற்காக என்னவெல்லாம் மெனக்கெடுக்கிறேன், என் சுயத்தை இழந்து நான் என்ன செய்கிறேன், ஜொமேட்டோ ஓட்டுகிறேன், என் சக்தியெல்லாம் மொத்தமாக ரொம்ப அர்ப்பணம் செய்து நான் என்ன செய்கிறேன், பகல் காலங்கள்ல இரவு காலங்கள்ல எல்லாம் நான் அதை செய்கிறேன், எனக்கு காசு வருதுன்றதுக்காக. எல்லாவற்றையும் விட மேலான அல்லாஹ் உனக்கு வருகிறானே, உலகத்தில் காண கிடைக்காத செல்வம் உனக்கு வருகிறானே, அவனை அடைவதற்கு உனக்கு மனமில்லையோ முன்னோர்கள் கேட்கிறார்கள். ஆக மொத்தத்தில் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த ரமலான் சிறந்த ரமலானாக நமக்கு அல்லாஹ் அமைய தௌஃபீக் செய்வானாக. நம் முன்னோர்கள் செய்த அந்த அமால்களின் சின்ன வெளிச்ச பொட்டை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையில் நசீபாக்குவானாக. திருக்குர்ஆனோடு தொடர்புடைய மக்களாக, அதிலும் குறிப்பாக ரமலானுடைய காலகட்டத்தில் குர்ஆனையும் நாமும் பின்னி பிணைந்த ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் தருவானாக.